ஹாய்! இன்றைக்கி வந்துட்டு ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். இது வந்துட்டு பொங்கல் அண்ட் போகி இந்த 2 டேவோடைய vlog தான் வந்துட்டு உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். போகி அன்றைக்கி தான் வந்துட்டு நான் வீடு க்ளீன் பண்ணுற ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வேலையாக அவர் ஆஃபீஸ் கிளம்புன பிறகு நான் ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து கிளியர் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா Ezhil இங்கே விட்டுட்டு மற்ற ஏரியா எல்லாமே வந்துட்டு கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த ஷெல்ஃப் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெட் கவர் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். பெட் ப்ரொடெக்டர் மட்டும் அப்படியே வச்சுருக்கேன். Because இன்னும் டஸ்ட் பண்ணணும். மீன்வைல் Ezhilக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குற டைம் ஆகிடுச்சு. ஸோ வந்து கையெல்லாம் கழுவிட்டு அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஊட்டி விட்டுட்டு இங்கே ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக அவனோட சொப்பெல்லாம் அடுக்கி வச்சுருந்தான். ஸோ அது எல்லாமே எடுத்து அந்தந்த பேக்கில் போட்டு வைன்னு அவன்கிட்டயே சொல்லிவிட்டு நான் போயிட்டு என்னோடய பெட்ரூம் ஃபுல்லாகவே வந்து டஸ்ட் பண்ணுற ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்பப்போவே இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டதுனால பெருசாக க்ளீனிங் ஒர்க்லாம் எல்லா தடவையுமே இருக்காது எனக்கு. இன்றைக்குமே வந்து லேசாக அங்கங்கே இருந்த டஸ்ட் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு ஷெல்ஃப்லலாம் வந்துட்டு லேசாக தூசி படிஞ்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாமே தொடச்சி முடித்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு பெட் ப்ரொடெக்டர்லாம் ரிமூவ் பண்ணி அது எல்லாமே வாஷ் பண்ண போட்டுட்டு தான் வந்துட்டு டிவி கிட்ட ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சைடில் இந்த விண்டோ எல்லாமே வந்துட்டு கிளியர் பண்ணியிருந்தேன். பெருசாக வந்துட்டு நான் டஸ்ட் பண்ணது, க்ளீன் பண்ணது இதெல்லாமே நான் இன்றைக்கி கவர் பண்ணல. Because எல்லா தடவையுமே வந்துட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த தடவை அவ்வளோவா வந்துட்டு பெருசாக டஸ்ட்டுமே இல்லாததுனால ஜஸ்ட் நான் என்னென்ன பண்ணியிருந்தேங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே பூஜை ரூமே டஸ்ட் பண்ணி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பூஜை பாத்திரம் எல்லாமே லெமன் சால்ட்டில் போட்டு ஊற வச்சுட்டு கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த கிளிப் ஸ்டார்ட் ஆகும் போதே அந்த தூசி வந்துட்டு நான் எப்போ க்ளீன் பண்ணி வச்சாலும் ஒரு 1 வீக்குள்ளே திரும்ப அதே மாதிரி தான் படிஞ்சிரும். ஸோ அந்த இடம் ஃபுல்லாகவே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த 3 ஷெல்ஃபுமே வந்து ப்ராப்பராக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ கிச்சன் வந்துட்டு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இந்த ஷெல்ஃப் மட்டும் முடிஞ்சுது. இதுக்கப்புறமா வந்து நான் டைனிங் டேபிள் கிளியர் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப் மேலே இருக்கிற எல்லா திங்ஸுமே எடுத்து டைனிங் டேபிள் மேலே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணணும். டைனிங் டேபிள் இப்போதைக்கு ஓரமாக வந்து போட்டு வச்சுருந்தார் அவர். பட் எனக்கு வந்துட்டு இது ஓரமாக இருக்கிறது ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது, செட் ஆகாத மாதிரி இருக்குது. அதனால் நான் திரும்ப மாற்றி போட சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் கவுண்டர் டாப்லையுமே சில சேஞ்சஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுமே வந்துட்டு நான் டைனிங் ஏரியாவில் திருப்பி வச்சுருப்பேன். ஸோ அதையுமே வந்துட்டு கிச்சன் சைட்லேயே வந்து மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் first counter top tiles back சைடில் அப்புறம் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த ரேக் வந்துட்டு நான் இந்த சைட் ஜன்னலை பார்த்த மாதிரி இந்த பக்கமாக வச்சுருந்தேன். ஸோ அந்த ஒரு ஜன்னல் ஆக்சஸ் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. அந்த பின்னாடி ஃபுல்லாக வந்து தூசி படிஞ்சிட்டே இருக்குது, நகர்த்தி நகர்த்தி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா நான் அந்த செவுத்தோட பக்கத்துலேயே வந்துட்டு அதை ஒட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த ஜன்னலில் வந்துட்டு இந்த ஹேங்கிங் ஒன்று வந்து என்கிட்ட அப்படியே தான் இருந்தது, பழைய வீட்டில் யூஸ் பண்ணது. ஸோ அதையே எடுத்து இங்கே மாட்டிட்டு அந்த ஜாரில் வச்சுருந்த மணி பிளான்ட்டுமே வந்து இங்கே வச்சு செட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஃபைனலாக வந்துட்டு கிச்சன் இப்படி தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு இதுதான் ஓவரால் லுக்கு.
இது இப்படியே தான் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் அப்பப்போ சேஞ்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பழைய வீட்லேயும் அப்படி தான் பண்ணுவேன், இங்கேயுமே அப்படி தான். எனக்கு மைண்டுக்கு தோன்ற மாதிரி அப்பப்போ எல்லாமே வந்து மாற்றி மாற்றி வச்சுட்ருப்பேன். எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டேன். ஃபுல்லாகவே வந்துட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். வீடே வந்து பார்க்க ஃபுல் க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்தது. எல்லாமே வந்து அந்தந்த இடத்துல ப்ராப்பராக அரேஞ்சும் பண்ணி வச்சாச்சு. Ezhil வந்துட்டு நாங்கள் இந்த ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்த கேப்பில் சமத்தா விளையாடிட்டு இருந்தார். அப்புறமா வந்து கொஞ்ச நேரம் கேம் விளையாடுறேன்னு சொல்லிட்டு கேம் விளையாடிட்டு இருந்தான். ஃப்ரிட்ஜ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் அந்த டைரெக்ஷனில் வச்சுருந்தேன், டைனிங் ஏரியா பார்த்த மாதிரி. ஸோ அதையுமே இந்த பக்கமாக கிச்சன் சைடு திருப்பி வச்சுட்டு பக்கத்தில் வந்து இப்போதைக்கு அரிசி ட்ரம் மட்டும் வச்சுருக்கேன். அண்ட் அது பக்கத்துலேயே வந்து ஸ்டூல் போட்டு தண்ணி குடம் வைக்க போகிறேன். அதே போல் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டைனிங் டேபிளும் வந்து திருப்பி போட்டுட்டேன். இந்த ஒர்க்லாம் முடிக்கவே எனக்கு வந்து ஈவினிங் ஆச்சு. மீன்வேல் வந்து எழிலுமே நான் கொஞ்ச நேரம் தூங்க வச்சுருந்தேன். ரெஸ்ட் எடுத்து தான் வந்து எல்லா ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்புறம் அவர் வந்த பிறகு தான் எழிலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக சரவணா ஸ்டோர் போயிட்டு வரும்போதே வந்துட்டு நைட்டு மறுநாளுக்கு தேவையான காய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். நைட் ஒரு 10:30க்கு மேலேயே ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஸோ வந்து அதுக்கப்புறமா நான் கோலம் மட்டும் போட்டு வச்சிட்டேன். Because காலையிலே எழுந்து கடகடன்னு போட முடியாது, கொஞ்சம் டைம் ஆகுங்கிறதுனால. நான் வந்து கோலம் போடுறதுல எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, ரொம்ப ஸ்லோவாக தான் போடுவேன். அதனால நான் வந்து நைட்டே போட்டு வச்சிட்டேன். காலையில எழுந்து பார்த்தா எலி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைலாம் பார்த்துருந்து நடந்து ட்ரை பண்ணியிருக்கு, அங்கங்கே களைச்சி வச்சுருந்து. அது மட்டும் வந்து காலையில் லேசாக கரெக்ட் பண்ணி விட்டேன், அவ்வளோதான். ஸோ நைட்டே கோலம் போட்டு வச்சு படுத்துட்டேன். ஒரு 8 மணி போல் தான் வந்துட்டு நான் இன்றைக்கி குக்கிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பொங்கல் வந்துட்டு ஏர்லியாக பண்ணக்கூடிய ஃபெஸ்டிவல் தான். பட் வந்துட்டு என்னால் முடியலங்கிறதுனால நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்து குளிச்சுட்டு நான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வெளியில் பார்த்தீங்கனாலே தெரியும், பின்னாடி நல்லா வந்துட்டு பனி மூட்டமாக இருக்கும். ஒரு அமேசான் காடுன்னே சொல்லலாம், மினி அமேசான் காடு. என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாகவே வித்தவுட் லைட்டிங்கில் தான் இருக்கும் மோஸ்ட்லி வர எல்லா வீடியோஸும். இன்றைக்குமே வந்துட்டு எந்த லைட்டுமே இல்லை. நேச்சுரல் சன்லைட்டே நம்ம வீட்டுக்குள்ளே இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வெளிச்சமாக இருக்கும். ஸோ காலையில் நான் இதெல்லாமே ஊற வச்சுட்டேன். அரிசி, பருப்பு, உளுந்து எல்லாமே ஊற வச்சுட்டேன். பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் வந்து 10:30லேருந்து 11:30ன்னு சொல்லிட்டு நான் சம்வேர் வந்து பார்த்துருந்தேன். அதனால் நான் முதல்ல எப்படி பிளான் பண்ணியிருந்தேன்னா, சாம்பார் வைக்கிறது, சாதம் பண்ணுறது, பொரியல், அந்த மற்ற எல்லா சைட் டிஷ் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு அந்த 10:30க்கு கரெக்டாக வந்து நம்ம பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் சாதம் வச்சுட்டு கையோடவே வந்து பருப்பு வேக போட்டிருந்தேன். அடுத்தடுத்து வந்துட்டு கரெக்டாக பருப்பு வெந்தோடனே உருளைக்கிழங்கும் வேக வச்சுட்டு சாம்பார் கூட்டி விட்டுட்டேன். சைட் பை சைடு வந்து உருளைக்கிழங்கு வெந்தோடனே பொரியலுமே தாளித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஃபைனலாக வடைக்கு மாவு அரைக்க போட்டுட்டு பொங்கலும் பாயாசமும் ரெடி பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்ன்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ சாம்பார் கொதிக்கிற அந்த கேப்லேயும் பொரியல் ஆகுற இந்த கேப்லேயும் நான் வந்துட்டு பொங்கல் பானை ஃபுல்லாகவே ரெடி பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுட்டு பூஜை பாத்திரம் எல்லாமே நேற்று தேய்ச்சி வச்சேன் இல்லையா, கடைக்கு போயிட்டதுனால எதுக்குமே குங்குமஞ்சள் ஈவினிங்காக வைக்க முடியல என்னால். ஸோ அது எல்லாமே வந்துட்டு காலையில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். பூஜை பாத்திரம் எல்லாமே குங்குமஞ்சள் வச்சு ரெடி பண்ணிவிட்டு பூஜை ரூம்லேயும் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அடுக்கி விளக்கு எல்லாத்துக்குமே எண்ணெய் திரி எல்லாமே போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து 3 விளக்கு மட்டும்தான் பூஜை அறையில் நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நிறைய விளக்கு வச்சுருந்தேன், அது எல்லாமே எடுத்துட்டேன். என்னால் வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக இது எல்லாத்தையும் டக்குன்னு வாஷ் பண்ணணும் அப்படின்றப்போ பண்ண முடியல. ஸோ அதனால் எல்லாமே கம்மி பண்ணி வச்சுட்டேன் பூஜை பாத்திரம். கரெக்டாக நான் இதெல்லாம் முடிச்சுட்டு வரவும் 10:30 ஆகிடுச்சு. 10:30க்கு நம்ம பொங்கல் வச்சிடலாம்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து வச்சுருந்தேன். கரெக்டாக 10:30க்கு நான் பொங்கல் வச்சுருந்தேன். மீன்வைல் இருந்த மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து இதை முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது. எனக்கு நான் பிளான் பண்ண மாதிரி இருந்தது. சைட் பை சைடு வந்து நான் பாலுமே வந்து காய்ச்சிருந்தேன். ஸோ அதிலே வந்து இன்றைக்கி ரெடிமேட் மிக்ஸ் பாயசம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுவுமே வந்து வச்சுருந்தேன். மீன்வேல் எனக்கு என்ன ஒர்க் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு பூ போடுற வேலைலாம் பெண்டிங் இருந்தது. ஸோ அதெல்லாமே பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வாசலில் போயிட்டு விளக்கு வைக்க வேண்டியது இதெல்லாம் பண்ணிவிட்டு துளசி மாடம் கிட்ட ரெடி பண்ணுறது இதெல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணதுனால எல்லாமே வந்துட்டு கரெக்டாக போயிடும். எனக்கு எப்போவுமே குக்கிங் டைம் வந்து ரொம்ப கம்மி தான். நான் கேப் விட்டு தான் கொஞ்சம் 10:30க்காக பொங்கல் வைக்கணுன்றதுனால இது வந்து 11 o'clock வரைக்கும் வந்துச்சு. நான் இதெல்லாம் முடிக்கும் போது கரெக்டாக வந்து பொங்கலுமே பொங்கி மோஸ்ட்லி எல்லா சைடுமே வந்து ஊற்றிருச்சு. ஃபர்ஸ்ட்டு ஊற்றுனது வந்து கிழக்கு பக்கம் தான் வந்து பொங்கல் பொங்கி ஊற்றிருந்தது. ஸோ ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. பொங்கலோ பொங்கல் Ezhil வந்து பக்கத்தில் நின்று சொல்லிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி கொட்டியிருந்தால் மனசே கேட்காது. Because அது ஏறி ஏறி அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் பக்கத்தில் மாற்றி போட்டுட்டு அதுவுமே அணைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த சைட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அகைன் வந்து இந்த சைட் மாற்றி போட்டுட்டேன். சைட் பை சைடு நான் வந்துட்டு வெல்லம் எல்லாமே நொறுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வடைக்கு மாவு அரைச்சதை வந்து நான் கிளிப் எடுக்க மறந்துட்டேன். அதுவுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. பொங்கல் வந்து கொதி வரும்போதே அதுவுமே வந்து நல்லா அரைஞ்சிருந்தது. ஸோ நான் இங்கே இது நல்லா குழஞ்சி வரவும் அத்தையை வந்து வடை போட சொல்லிவிட்டு நான் இந்த ஒர்க் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். பொங்கலுமே வந்து ஃபைனலாக நெய் போட்டு தாளித்து கொட்டியாச்சு. ஆனால் இந்த தடவை வந்து பொங்கல் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. போக போக கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. இருந்தாலும் வைக்கும் போது நல்லா தண்ணி ஆயிடுச்சு. எனக்கு என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு இருந்தது. இப்போது நம்ம என்னெல்லாம் செஞ்சோன்னு பார்த்துடலாம். பொரியலுக்கு வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணியிருக்கேன். எல்லா காயுமே போட்டு சாம்பார் வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பொங்கலுக்கு போடுவாங்களே பூசணிக்காய், அந்த கிழங்கு, மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் வந்து வடித்து வச்சுருக்கேன். வடை வந்து போட்டு வச்சுருக்கோம். அதே போல் பாயாசம், சக்கரை பொங்கல் இவ்வளோ தான் வந்துட்டு இன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னாலே தெரியும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. எல்லாருக்கும் கொடுக்கும்போது சொல்லியே கொடுத்துட்டேன், கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாயசமும் வந்துட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான், கரெக்டாக எல்லாமே டைம்குள்ளே முடிஞ்சிருச்சு. 11 o'clock போல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 11:30க்குள்ளே சாமி கும்பிட்டுணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து வெளியிலேருந்து விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு நடு வீட்லேயும் விளக்கு ஏற்றிட்டு சாமிக்கு படையல் போட்டு சாமி வந்து கும்பிட்டுருந்தோம். பொங்கல் வந்து தேர்ஸ்டேல வந்துச்சு. நான் அன்றைக்கி ஃபுல் டே ஃபாஸ்டிங், சாய்க்கு வந்துட்டு நான் ஃபாஸ்டிங் இருக்கிறதா வேண்டியிருந்தேன். ஸோ அதனால் அதை ஸ்கிப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல் டேவுமே நான் ஃபாஸ்டிங் தான் இருந்தேன். ஸோ சாமிக்கு வந்து நல்லபடியாக படையல் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் பிரசாதம் கூட வந்து சாப்பிட்டு பார்க்கல.
Because நான் ஈவினிங் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். வெறும்னா ஃபாஸ்டிங் இருக்க டைமில் காலையிலேருந்து தண்ணி மட்டும்தான் குடிப்பேன். இடையில ரொம்ப ஒரு மாதிரி முடியாமல் இருந்தால் மட்டும் நான் வந்துட்டு பால் குடிச்சிப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா அன்றைக்கி கரும்பு கூட வைக்கிறதுக்கு நான் மறந்துட்டேன் சாமிக்கு. ஏதோ ஒரு டென்ஷனில் டைம் ஆகிட போதுங்கிறதுல கரும்பே வைக்காமல் அப்படியே வந்துட்டு சாமிக்கு வந்து கற்பூர ஆரத்திலாம் காமிச்சு சாமி கும்பிட்டுருந்தோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மற்ற எல்லாருமே சாப்பிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே சாப்பிட கொடுத்துட்டு அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டில் அப்படி எல்லாருக்குமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் பண்ணதெல்லாம் கொடுத்துட்டு வந்திருந்தோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் அதுக்கப்புறமா நாங்கள் 3 பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். Ezhil வந்துட்டு நாங்கள் வாங்கின ட்ரெஸ் வேறு, இது அவங்க அத்தை வாங்கி கொடுத்த ட்ரெஸ். நான் இந்த சாரீ வாங்கி ஆல்மோஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்டுருப்பேன். அப்போது இந்த சாரீ வந்து நான் சாமிக்கு வச்சு படைச்சது. அதை வந்து நான் இந்த தடவை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தேன், கட்டாமலே இருந்தது. ஸோ அதையே நான் வேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு எதுவும் பெருசாக ட்ரெஸ் எடுக்கல. அவருக்கு மட்டும் ஒரே ஒரு ஷர்ட் வாங்கிட்டு எழிலுக்கு போய் ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தோம். அந்த ட்ரெஸ் எழில் போடல, அவங்க அத்தை எடுத்து கொடுத்தது தான் வந்து எழில் போட்டிருந்தான். அது வந்து எனக்கும் எழிலுக்கும் மேட்சிங்காக வந்து செட் ஆகிடுச்சு. ஸோ நானும் அவனும் வந்து கிட்டத்தட்ட same colour magenta colour dress வந்து வேர் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். எனக்கு சாரியில் பைக் ஓட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதுவுமே வந்துட்டு இந்த டேயில் நான் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அப்புறம் அகெயின் ஈவினிங் ஒரு 6 o'clock போல் சாய்க்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தான் என்னோடய ஃபாஸ்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான், எங்களுக்கு பொங்கல் இப்படி தான் போச்சு. இந்த 2 நாளுடைய விலாகை நான் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ குட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குட்டியாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. So please subscribe and support.